அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் சுமார் 200 நாட்களுக்கும் மேலாக முன்னெடுத்து வரும் தாக்குதலானது அங்கு உள்ள 40,000த்திற்கும் மேற்பட்ட முஸ்லிம்களின் உயிர்களை காவு கொண்டிருக்கிறது. இந்த எண்ணிக்கையில் பெரும்பாலானோர் பெண்களும் சிறுவர்களும் அடங்குவர் என்று அல் ஜசீரா ஊடகம் நாளுக்கு நாள் செய்திகள் வெளியிட்டு வருகின்றன. இந்த நிலையில்தான் தனது முழு குடும்பத்தினரையும் இழந்து தனி ஆளாக உயிர் பிழைத்தவர்களின் ஒரு பாலஸ்தீன தந்தை ஒருவரின் காணொளி இணையத்தில் வைரலாகி வருகிறது. பிறந்து 4 நாட்களேயான தனது இரட்டை குழந்தைகளின் பிறப்புச் சான்றிதழுடன் தந்தை ஒருவர் வீட்டுக்கு சென்றிருக்கிறார். எனினும் அந்த தந்தைக்கு தனது மனைவியையும் குழந்தைகளையும் பார்ப்பதற்கு அதிர்ஷ்டம் கிடைக்கவில்லை என்றே கூற வேண்டும். மத்திய காசாவில் உள்ள டெய்ர் அல் ஃபாலா பகுதியில் நடந்த தாக்குதலில் அவரின் மனைவி மற்றும் பிறந்து 4 நாட்களேயான இரட்டை குழந்தைகள் ஐசல் மற்றும் அசர் போன்ற இருவருமே உயிரிழந்திருக்கிறார்கள் என்று சர்வதேச ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டு வருகின்றன. இதனை கேள்விப்பட்ட தந்தை கையில் 2 பிறப்புச் சான்றிதழ்களை ஏந்தியவாறு கதறியழும் காணொளி தற்போது சமூக வலைதளங்களில் காண்போரை திணற வைத்திருக்கிறது. இதுபோன்று பல குடும்பத்தினர்கள் இப்படியான சோதனைகளையும் கஷ்டங்களையும் நாளுக்கு நாள் அனுபவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.